ஓ உலகத்தீ ஓடாதீ ஓடாதீ ஓடாதீ. ஓஹோ உலகத்தீ ஓடாதீ ஓடாதீ ஓடாதீ.
வாழ்க்கையில அவருக்கு ஒரு நீதி, மனைவிக்கு ஒரு நீதி என்பதே அவர்கிட்ட கிடையாது. அவர் அனுபவிச்ச துன்பங்களுக்கு அளவே கிடையாது. அவர் ஒரு புத்தக பைத்தியம். சம்பளம் வாங்கியதும் நேரா புத்தக கடைக்கு போய் புது புத்தகங்களை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வந்து சேருவார். சம்பள கணக்கு கேட்டா மீதி பணத்தை தந்துட்டு இவ்வளவுதான் மிச்சம்னு சிரிப்பாரு. இதனால எங்கிடையே சண்டை வருவது உண்டு. அவரால் புத்தகம் வாங்காம இருக்கவே முடியாது.
உம்மை போல் நானும் ஒருவன் உம்மை போல் நானும் ஊக்கம் குறையாமல் பொய்கள் புனைந்திடுவேன். புழுகுகள் கொண்டும்மை கட்டி வைத்து காசை ஏமாந்தால் கறந்திடுவேன் கறந்திடுவேன். ஓஹோ உலகத்தீ ஓடாதீ ஓடாதீ ஓடாதீ.
நான் ஒரு நாள் கழிந்தது கதையில வர முருகதாசன்.
கல்யாணம் ஆகி 6 வருஷங்களுக்கு அப்புறம் எங்களுக்கு மொதல் குழந்தை பிறந்தது. அது உடனே இறந்துருச்சு. பிறகு 2 வருஷத்துக்கு அப்புறம் பெண் குழந்தை பிறந்தா. அதுவும் 3 மாசத்துல இறந்து போச்சு. அந்த குழந்தை உடல்நல சரியில்லாத போது மருந்து வாங்க கூட கையில காசு இல்லாம திண்டாடினோம். இறந்த குழந்தைய அடக்கம் செய்யறதுக்கு கூட எங்க கிட்ட பணம் இல்லை.
ஊருக்கு மேற்கே ஊருணியில் கண்டவரை ஆருக்கும் வாய்க்கா அரம்பை என்று கனவென்று சொல்லில் வணைந்திடுவேன். சோற்றுக்கு காதி கண்ணியழில் வேண்டாம், காதல் கதை வேண்டாம், சொன்னபடி தேசபக்தி எழுப்பிடுவாய் என்றக்கால். ஓஹோ உலகத்தீ ஓடாதீர் ஓடாதீர் ஓடாதீர்.
நான் மனித எந்திரத்துல வர சர்வர்.
6 வருஷங்களுக்கு அப்புறம் தினகரி பிறந்தா. இப்போ தினகரிக்கு 2 வயசு. குழந்தை பிறந்திருக்குன்னு செய்தி கேட்டதும் சென்னையிலேருந்து புறப்பட்டு வந்தார். அவருக்கு குழந்தைன்னா ரொம்ப பிரியம். அதுவும் பெண் குழந்தைன்னா அவருக்கு மிக மிக ஆசை. ஆனா குழந்தை பிறந்து 4வது மாசத்துல திரைப்பட வேலையா பூனே நகருக்கு போனார். நோயாளியா தான் திரும்பி வந்தார். குழந்தைய கொஞ்சி குழாவ கூட அவருக்கு கொடுத்து வைக்கல.
அப்படியே ஆஹா அடியேனிதோ என்று கல்லும் உயிர் பெற்று காலன் போல் நடமாட வெல்லு வெல்லு என்று குத்தும், வெல்லு வெல்லு என்று குத்தும் வீராப்பு தார்குச்சி எத்தனை வேணும் செய்து இடையளவில் வைத்திடுவே. ஓஹோ உலகத்தீ ஓடாதீர் ஓடாதீர் ஓடாதீர்.
நான் திருக்குறள் குமரேச பிள்ளைங்க.
கமலா, கவலைப்படாத, தைரியத்தை கைவிடாத, மனசை தளர விடாத. உன்னை நல்ல நிலையில தான் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா விதி என்னை இப்படி கொண்டு வந்து விட்டுருச்சு. உனக்கு ஆறுதல் சொல்றது தவிர வேற எதுவும் செய்ய முடியல. இதுதான் அவர் பேசிய கடைசி வார்த்தை.
இத்தனைக்கும் மேலே இனி ஒன்று ஐயா, நான் செத்ததற்கு பின்னால், நான் செத்ததற்கு பின்னால் நிதிகள் திரட்டாதீர், நினைவை விளிம்பு கட்டி கல்லில் வடித்து வையாதீர் வையாதீர்.
வானத்து அமரன் வந்தான் கான் வந்தது போல் போனான் கான் என்று புலம்பாதி புலம்பாதி. அத்தனையும் வேண்டா, அத்தனையும் வேண்டா. அடியேனை அடியேனை விட்டு. ஓஹோ உலகத்தீ ஓடாதீ ஓடாதீ ஓடாதீ.